ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இப்போ பார்த்தீங்கன்னா அடடடடா ஆஹா ஓஹோ சரியான ஒரு குறும்படம் மாட்டிருக்கார். எந்த குறும்படம், யார் குறும்படம்னா நம்மளுடைய ரயான் தம்பி பண்ண குறும்புத்தனத்தை தான் வந்துட்டு குறும்படமாக போட்டு கிளி கிளி கிழிச்சிட்டு இருக்காங்க. என்னன்னா காலையில் வந்து ஒரு பெரிய ஹீரோ மாதிரி பேசியிருப்பார். அந்த promo வில் பார்த்து அதையும் நிறைய பேர் வந்து பார்த்துட்டு ரயான் பேசுறது கரெக்டு, முத்து பண்ணது தப்பு அப்படின்னு என்ன அவர் சொல்லியிருப்பார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அஞ்சு பசங்க சேர்ந்து ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு டீமாக காமிச்சிட்டு ஒரு விஷயம் பண்ணீங்களா, அது சத்தியமாக எத்திக்கலா இல்லை, கரெக்ட், சூப்பர்ப்பா, நல்ல வேல்யூபிளான பாயிண்ட் சொல்லியிருக்காரு. என்ன ப்ரோ சொல்றீங்க? ஆமாங்க, அவர் கரெக்டாக சொல்லியிருக்காரு. அடுத்தது என்ன ரயான், அடுத்தது என்ன சொன்னார்னா, என்னை பார்த்து நீங்கள் பயந்துட்டீங்க, எனக்கு அது வந்து தெரியுது, சத்தியமாக தெரியுது, என்ன நீங்கள் பயந்து ஒன்று பண்ணீங்களா, அது ரொம்ப கேவலமாக இருந்துச்சுன்ற மாதிரி ஒரு பேசியிருந்தார். அது ரைட்டுப்பா. அப்புறம் நான் ஒருத்தனா விளையாட்டுருக்கேன், நீங்கள் தான் அஞ்சு பேரை சேர்ந்து விளையாடுங்க, போ விளையாடிக்கோங்க போ அப்படின்ற மாதிரி அவரோட இண்டிவிஜுவல் திறமையை வந்து அங்கே காமிச்சார். மூணு பாயிண்ட் வச்சிருக்கார். ரைட். இப்போ தான் வந்துட்டு அங்கே ஒரு குறும்படமே வருது. என்னென்னா ஃப்ளாஷ்பேக் போடுறாங்க. பின்னாடி போய் பார்த்தா அந்த ஸ்ட்ராங்கு ஸ்ட்ராங்குன்னு சொன்னார் பார்த்தீங்களா, அஞ்சு பேர் ஸ்ட்ராங்காக நீங்கள் உங்கள் டீமை காமிச்சிட்டு ஒரு விஷயம் பண்ணீங்களா, அது எத்திக்கலா இல்லைன்னு. எத்திக்கலா இல்லைன்னு தெரிஞ்ச உங்களுக்கு எதுக்காக அங்கே போய் வந்துட்டு அலையன்ஸ் வைக்கணும்னு தோணிருக்கு? ஏன்னா முத்துக்குமார் நேற்று வந்து அந்த ராணுவ விஷயத்தில் வந்து சொல்லும்போது அந்த ஜீரோ டு எனக்கு வந்து இந்த ஜீரோவில் இருக்கவங்க தான் வேணும்னு சொல்லியிருப்பாரு. இப்போ மஞ்சள் கூட பேசியிருப்பாங்க பாருங்க. அப்போ ஒரு விஷயத்தை வைக்கிறார். இதை யாரெல்லாம் நோட் பண்ணீங்கன்னு சொல்லுங்க. ரயான் போயிட்டு முத்துக்குமரன் கிட்ட போய் கேட்டிருக்காப்புல, நானும் உங்கள் டீமுக்குள்ளே வந்துட்டுமா அப்படின்னு. ஏன் தம்பி உங்களுக்கு தான் வந்து இது அன்னத்திகள் தெரியுதுல, அஞ்சு பேர் ஸ்ட்ராங்காக இருக்கான்னு தெரியல, அந்த டீமில் வந்துட்டு நீங்கள் போகணும்னு நினைக்கிறீங்களே, அப்போ மட்டும் இந்த பொண்ணுங்களாம் தனியாக இருக்காங்கன்னு பாவமாக தெரியலையாப்பா? அப்போ பாவமாக தெரியல. ஏன்? ஏன்னா பாயிண்ட் வருதுல்ல, இப்போ ஏன் தெரியுது, என்னை சேர்த்துக்கல அதனால தெரியுது, ஓ சூப்பர்ப்பா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அடுத்தது என்ன சொன்னாங்கன்னா, என்னை பார்த்து நீங்கள் பயந்துட்டீங்க, அதனால தான் வந்துட்டு நீங்கள் அந்த மாதிரி ஒரு விஷயம் பண்ணீங்க, நான் தான் வந்து இண்டிவிஜுவல் பிளேயர்னு அவர் காமிச்சிக்கிறதுக்கு ஒரு விஷயத்தை வந்து ட்ரை பண்ணார். அந்த ரெண்டாவது பாயிண்ட் மூணாவது பாயிண்டும். இன்னொரு இடத்துல பார்த்தீங்கன்னா இன்னொரு சம மொக்க என்னன்னா, இவர் இண்டிவிஜுவல் பிளேயர்னா இப்போ பொண்ணுங்க அவங்க அந்த கேர்ள்ஸ் டீம் இருக்காங்க பார்த்தீங்களா, இவர் சொல்கிற விஷயத்தையும் பார்க்கும்போது என்னமோ கேர்ள்ஸ்லாம் வந்து வீக்கான கண்டஸ்டன்ட்டும் கண்டஸ்டன்ட் மாதிரியும் பாய்ஸ் எல்லாம் வந்து சூப்பர் பவர் வச்சிருக்கிற மாதிரி இவர் வந்து ஒரு ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்ணுறாப்புல. இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் அப்படி யாருமே கிடையாது. ஏன்னா ஆண்களை விட அதிகப்படியாக பெண்கள் தான் அதிகப்படியான டாஸ்க் வின் பண்ணியிருக்காங்க. இவர் இதை ஒரு இதுவாக யூஸ் பண்ணி அதை ஒரு அந்த ஒரு இதை வந்து மாத்துறாரு, பிம்பத்தை மாற்றணும் ட்ரை பண்ணுறாரு. அதுதான் போட்டு கிழிக்கிறாங்களே. என்னென்னா நேற்று வந்து அந்த டாஸ்க் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி போட்ட திட்டங்கள் கை கூடும் நாள் வந்து ஒரு பாட்டு பாடி கையை கோர்த்துருப்பாங்க. அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் நடந்துச்சு. என்னென்னா பிளான் பண்ணுறாரு, நீங்கள் மூணு பேரும் போய் ஃபோட்டோ எடுங்க, Jacqueline மற்றவங்களாம், நான் போய் சுற்றி எடுக்கிறேன், ஏன்னா என்ன தான் எப்படியும் பிளாக் பண்ணுவாங்கன்னு தெரியும், அதனால் நான் சுற்றி எடுத்துடுறேன், Pavithra நீ வந்து சுற்றியை பாதுகாக்கிற விஷயத்தில் நீ இருன்னு சொல்லிட்டு இங்கே வந்து பெண்கள் வச்சு இவரும் விளையாண்டுருக்காரு. இவர் விளையாடுவாராம், ஆனால் இது இண்டிவிஜுவல் கேம் கிடையாதான். ஆனால் அவங்க வந்து பண்ணது வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜியை வந்துட்டு இண்டிவிஜுவல் கேம் கிடையாது, நீங்கள் வந்து கூட்டாக வந்துட்டு எங்களை வந்து நீங்கள் சாச்சிட்டீங்க, என்ன ஒருத்தனை அடிக்கிறதுக்கு நீங்கள் அஞ்சு பேரும் பிளான் பண்ணீங்க, ஏன் உங்களை ஒருத்தனை அடிக்கிறதுக்கு அஞ்சு பேர் பிளான் பண்ண பச்சையாக போய் சொன்னீங்க. அப்போ நீங்கள் இப்போ மூணு பொண்ணுங்க நாலு பொண்ணுங்களும் சேர்த்து இங்கே ஒரு பிளான் போட்டுறீங்க, இப்போ இதுக்கு என்ன அர்த்தம்?
அதாவது எல்லாமே வந்துட்டு கேம் ஸ்ட்ராட்டஜி தான். ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அங்கே தோத்துட்டு, அதாவது நேற்று ராணுவ ஒரு விஷயம் சொல்லியிருப்பார் முத்துக்கு, நீ தோத்துட்டுன்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் பண்ணுற, அது ஒத்துக்கோ அப்படின்னு. அந்த வார்த்தை இப்போ ரயானுக்கு பொருந்தும். ஏன்னா ஃபஸ்ட்டு டாஸ்கில் அஞ்சு பாயிண்ட் வாங்கின ஒரு வெறியில் இருந்தார், ஜாலியாக இருந்தார். அடுத்தது இவரை போட்டு க கவுத்து ஃபஸ்ட்டு தூக்கணுங்க பாருங்க, அதை அக்செப்ட் பண்ண முடியல. அதனால் எதையாவது சொல்லி ஏதாவது பண்ணி அவனை வந்து டா வந்து டாம இது பண்ணிடணும், அமைக்கிடணும், பிதிக்கிடணும். அஞ்சு பசங்க சேர்ந்து இப்படி ஒரு பாவப்பட்ட அந்த பொண்ணுங்க அப்படின்ற மாதிரி கிரியேட் பண்ணுறது. ஏன் இருக்கிறதுலே அதிகமான டாஸ்க்கை வின் பண்ணது பொண்ணுங்க தான், ஏன் நீ வேறு பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. திடீர்னு நம்ம ஹீரோ ஆகிறதுக்கு ட்ரை பண்ணுற போல இருக்குது. பட் எப்பயுமே ஹீரோ ஹீரோ தான், வில்லன் வில்லன் தான், ரெண்டு பேருமே மாற முடியாது. அது வந்து கேரக்டர் அந்த மாதிரி. சரி, நீங்கள் உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். உங்களுக்கு என்ன விஷயங்கள் தோணுது இந்த குறும்படம் பார்க்கும்போது? நிறைய நான் நிறைய பேர் வந்துட்டு ரயான் பாருங்கள் எப்படி எவ்வளோ தான் சூ சூப்பராக சொல்கிறாரு, அவ்வளோ சூப்பராக சொன்னவர் ஏன் வந்துட்டு அந்த அஞ்சு பேர் ஸ்ட்ராங்கான டீம் சொல்லிட்டு எத்திக்கலன்னு சொல்லிட்டு அங்கே போய் டையப் வைக்க போனார்? வெக்கமா இல்லை ரயான், என்னத்தான் செய்கிறீங்க? அதாவது நான்லாம் ரயானுக்கு வந்து ரொம்ப உண்மையிலே சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தேன். இந்த டிக்கெட்டு ஃபுல்லாக அவர் வின் பண்ணோம், இல்லைனா இவர் லாஸ்ட்டில் இருக்காரு, அவர் வந்து போயிடக்கூடாதுன்னு நினச்சோம். ஆனால் இவர் பண்ண இந்த திலுமுலால் நம்மளுக்கு காண்டாகுது. சார், நீங்கள் உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். பாய் நண்பர்களே.